தலை சுற்ற வைக்கிற the legend Saravanan அவர்களினுடைய சொத்து மதிப்பு இவ்வளவா? ஸோ இவ்வளோ கோடி சொத்துக்களா அப்படிங்கிற மாதிரியா இதை தெரிஞ்சுக்கிட்ட மக்கள் எல்லாருமே வாயை பொளக்குறாங்க. ஸோ அது குறித்தா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் சரவணா செல்வரத்தினம் கடை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரபலம். ஸோ அதோடைய உரிமையாளர் தான் the legend Saravanan. உண்மையான பெயர் பார்த்தீங்கன்னா சரவண அருள் அப்படிங்கிறது தான். தன்னுடைய கடையோட விளம்பரங்களை நடிக்க ஆரம்பித்தவர் அப்படியே சினிமா பக்கமும் வந்துட்டார். கடந்த 2022ஆம் ஆண்டு இவருடைய நடிப்பில் பார்த்தீங்கன்னா the legend அப்படிங்கிற படம் வெளியாச்சு. ஜேடி அண்ட் ஜெரி தான் இந்த படத்தை இயக்க ஊர்வசி, ரவுடேலா, விவேக், யோகி பாபு, சுமன், நாசரன், விஜயகுமார் இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்துட்டு நடிச்சிருந்தாங்க. சென்னையில் பிறந்து வளர்ந்த சரவணனுக்கு இப்போ 53 வயசு ஆகுது. இன்னைக்கு லெஜண்ட் சரவணனுக்கு பிறந்த நாள். ஸோ மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ இந்த நிலையில தான் இப்போது the legend Saravanan அவர்களினுடைய சொத்து மதிப்பு குறித்த விவரம் பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதன்படி நடிகரும் தொழிலதிபருமான லெஜண்ட் சரவணன் அவர்களுடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 6000 கோடி அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. அவருடைய the legend Saravana stores கடையோட ஆண்டு வருமானம் மட்டுமே சுமார் 2495 கோடி அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஸோ இப்போ இந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால இப்போ ரீசெண்டாக வந்துட்டு பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.